வணக்கம் என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக நான் நினைக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்திலே இரண்டாவது முறை வேட்பாளராக தேர்தல் நேற்று நிற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளிலே வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தூத்துக்குடி மக்களுக்காக வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக கொண்டு வந்திருக்கிறது குலந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட இருக்கிறது வவுசி போர்ட்டில் இன்னைக்கு அதை ஆழப்படுத்தி விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது டைட்டில் பார்க் இப்பொழுது கட்டி அதை முடிக்கக்கூடிய தருவாயிலே இருக்கிறோம் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலை என்னுடைய முயற்சியிலே இங்கே அந்த பணிகளை கொண்டு வந்திருக்கிறேன் மக்களுக்காக இங்கே எப்பொழுதும் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக கூட்டு குடிநீர் திட்டத்தை துவங்கி இப்பொழுது முடிக்கக்கூடிய தருவாயிலே அந்த பணிகள் இருக்கிறது தூத்துக்குடியிலே வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது அதே நேரத்திலே நம்முடைய குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு காண்பது இரண்டையும் முதன்மையான கடமைகளாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அதை நிறைவேற்றுவேன் என்று உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் வாக்களிப்பீர் உதயசூரியன் நான் உங்கள் கனிமொழி கருணாநிதி நன்றி